முழு அவைக்கும் வணக்கம். மேடையில் இருக்கிற எல்லா நட்சத்திரங்களும் இங்க என்ன சொல்றோம், எல்லாம் மா மேதைகள் எல்லாருமே, யாரையும் விட முடியாது. மேடையில் அமர்ந்திருக்க அத்தனை மகான்களுக்கும், அவையில் அமர்ந்திருக்கும் அத்தனை மகான்களும், தியாகையர் சொன்னார் எந்தரோ மகானுபாவுలు అందరికీ వందనములు. நான் சொல்றேன் అందరూ மகானுபாவுலே అందరికీ வந்தனமுలు. எல்லோரும் மகான்கள், எல்லோருக்கும் நமஸ்காரங்கள். நான் சொல்ல போவது முக்கியமானது என்ன என்றால், எனக்கு டிஎம்எஸ் பற்றி பிரத்யேகமாக பேசுறதுக்கு ஒரு உரிமை இருக்கிறது. அது எப்படின்னா, உலகத்திலே பல காம்பினேஷன்ஸ் இருக்கின்றன. நம்ம தமிழ்நாட்டு இசையில விஸ்வநாதன் ராமமூர்த்தி காம்பினேஷன் எப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்சது. இன்று ஒவ்வொரு பாட்டு கேட்கும்போது அவர் அண்ணா சொன்ன மாதிரி என் கண்ணிலே கண்ணீர் வராத பாட்டே இல்லை. அப்படி அந்த சிந்து பைரவில் ஒரு பாட்டு இருக்கு, என்னை நான் என்று, அந்த ஒரு பாட்டு என்ன, அது அப்படியே அழுதுட்டேன். ஒவ்வொரு பாட்டும் அந்த அமைப்பு அது. அப்படிப்பட்ட ஒரு காம்பினேஷன் இன்னொரு காம்பினேஷன் உருவாக்கியது. இன்னொரு காம்பினேஷன் உருவாக்கியது டிஎம்எஸ் பிபிஎஸ். கை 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 தட்டணும். ஏனென்றால் பல பாடல்கள் பல கலைஞர்களோட பாடியிருக்கேன். சுஷீலா அவர்களோட, ஜானகி அவர்களோட, எல்லாரும் ஈஸ்வரர் இங்கே அத்தனை பேரோட பாடியிருக்கிறேன். ஆனால் ஆணுடன் ஆண் பாடுறது அது ஒரு தனித்தன்மை. எல்லாரும் நானும் பல பாடல்கள் பாடினோம், எல்லாம் ஹிட் வாசு எல்லாம். இப்போ முக்கியமாக சொல்றது என்ன, அவர் டிஎம்எஸும் பிபிஎஸ் சேர்ந்து பாடின அத்தனை பாட்டுகளும் பிரபலமான பாடல்கள், ஹிட் பாட. அண்ணா விஸ்வே சொன்னார், எனக்கு நினைவூட்டினார். இப்படிப்பட்ட ஒரு காம்பினேஷனை உருவாக்கிய combination MS Viswanathan, Ramamurthy, T K Ramamurthy அவர்களுக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொரு வார்த்தை சொல்றேன், இந்த நாள் பொன்னாள், அது சொல்ல மறக்கக்கூடாது. 12/12 12 12 2004. அப்படி என்ன பாருங்க, இதுல ஒரு விஷயம் இருக்கு. 12 12ன்னா 3 3 6, அப்புறம் 2 0 0 4, 2 + 4 6, 6 6 12, 12 1 2 சேர்த்தா 3. 3 என்பது குரு நியூமராலஜியில. அந்த குரு இங்க உட்கார்ந்திருக்கிறார். எப்படின்னா டிஎம்எஸ் குரல்ல பாடுற எத்தனை பேர் இப்ப நான் இன்னைக்கு இங்க கேட்டிருக்கோம், இன்னும் எத்தனையோ குரல்கள் இருக்கு அந்த மாதிரி. அதனால அத்தனை குரல்களுக்கும் ஒரு குருவாய் திகழ்ந்தவர். அதனாலதான் இந்த டோட்டல் 3 சொன்னேன். அப்புறம் இந்த 6 என்று சொன்னானே, 6 6 is Venus. Venus ஒரு பியூட்டின்னு சொல்லுவாங்க. அவர் பாட்டிலேயே ஒரு பியூட்டி இருக்கு. அதே மாதிரி அவர் பிறந்த நாள் 6, அவரே மறந்திருக்கலாம், நான் மறக்க மாட்டேன். அந்த டோட்டல் என்ன பாருங்க, நீங்க ஒரு வாட்டி சொல்லிருக்கீங்க 6 டோட்டல் நியூமராலஜிக்கலாக சொல்றேன். அந்த 6க்கு எப்பொழுதுமே ஒரு மகத்துவம் உண்டு. அந்த 6ம் 4ம் சேர்த்தா தான் 10.
10 10ன்னா 10 அவதாரங்கள், 10 திசைகள் எல்லாமே இருக்கு. அதனால இந்த காலத்தினுடைய கோலம்தான், மாயா ஜாலம்தான் இதெல்லாம். நான் TMS அவர்கள்கிட்டே சொன்னேன், இனிமேல் உங்களுக்கு எத்தனையோ மாபெரும் விழாக்கள் நடக்கவிருக்கின்றன. அதனால அது இன்று ஆரம்பம், இன்னும் எத்தனையோ நடக்கும். ஒவ்வொரு கலைஞனுக்கும் நடக்கணும் தான். Art flourishes by an encouraging heart. So many hearts இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கலி ஆர்ட் will flourish. அதுதான் என்னுடைய கணக்கு. அதனால எல்லா கலைஞர்களுக்கும் எல்லா ரசிகர்களும் ஊக்கமளித்து, யாரையும் குறை சொல்லாமல் ஊக்கமளித்து கலையை வளர்க்க வேண்டும், கலைஞர்கள் வாழ வேண்டும் என்ற ஒரு நல்ல ஒரு வேண்டுகோள் இறைவனுக்கு விடுத்து, நான் இந்த அளவுக்கு என்னை பேச விட்டதற்கு கை தட்டாமே மிக்க நன்றி சொல்லுகிறேன்.